கண் போன போக்கிலே கால் போகலாமா? இப்படி தின்ன சோறு செரிக்காம வயித்தால தாறுமாற போகலாமா? ஆசையில கிடைக்குது நிட்டு இப்படி ஒலையே வைக்காம கிடைக்கிறதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி வயிற்றுக்குள்ள போட்டா இப்படி வயித்தால போய்கிட்டு பாத்ரூமே கெதினிட்டு இங்கேயே பாய விரிச்சு படுத்துற வேண்டியதா போல இருக்குது. சொன்னா சின்ன பொண்ணு அப்பவே சொன்னா, ஏண்டி பல வீட்டு குழம்ப ஒன்னா குழைச்சி அடிக்காதடி, வயித்தால போவண்டி, அவளுங்க உன்னை பிச்சைக்காரி நினைச்சு மீந்த போன பழைய குழம்பெல்லாம் ஒன்னா கலந்து கொடுத்துருக்காளோடி, அவசரப்பட்டு ஊத்தி சாப்பிடாதடி நிட்டு. நான் தான் அவ சொன்னத்தை கேட்காம மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, மண்ணாங்கட்டி காதல் நிட்டு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து குழைச்சி நல்லா அடி அடின்னு அடிச்சிட்டேன். இப்ப பாரு, நல்லா புடுங்கி அடி அடின்னு அடிக்குது. முடியல.
முனியம்மா, முனியம்மா, ஏய், பாத்ரூம்குள்ள போது பல மணி நேரம் ஆகுது, என்னடி பண்ற உள்ள?
இரியா, இவரு வேற. முனியம்மாவுக்கு இங்க முடியல, உள்ள போய் பல மணி நேரம் ஆகுதான். பல மணி நேரம் தானே ஆகுது. இருக்கிற நிலைமைய பார்த்தா வெளியில வர்றதுக்கு பல நாள் ஆகும் போல இருக்குது. போறே.
பல நாள் ஆகுமா? சுத்தம் கிடைக்கிறதெல்லாம் பொறுக்கி கடிக்க வேண்டியது, அப்புறம் இரு போரு நிக்கிட்டு போடி.
அதெல்லாம் போய்க்கின்னு தான் இருக்குது. நீங்க இங்க பாத்ரூம் வாசலெல்லாம் காத்துக்கின்னு இருக்காதீங்க, வேஸ்ட். நீங்க போய் ஆத்தங்கரையா இல்ல குளத்தங்கரையா தேடி போங்க. ஐயோ, தேவையா இது நமக்கு? ஒரு மனுஷிக்கு சோதனை வரலாம், ஆனா ஒரு சோறு தின்றதுக்கெல்லாமா இப்படி ஒரு சோதனை வரும்? பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பிரிந்து சென்றோமே, நாம் பிரிந்து சென்றோமே. ஆண்டி, ஆண்டி, போதும் போதும் போதும். ஒரு மாசம், ஒரே ஒரு மாசம் உங்களுடைய மன அமைதிக்காக பிறந்த ஊருக்கு, நீங்க பிறந்த ஊருக்கு போயிட்டு வரேன்னுட்டு போனீங்க. பிறந்த ஊருக்கு போய் இப்படி பிறந்த குழந்தையா மாறி வந்திருக்கிறீங்க. போய் திரும்ப வந்து ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. போய் வந்தவங்க என்னையும் சின்ன பொண்ணாக்காவையும் திட்டுவீங்க, வீடு என்ன இப்படி கிடக்குது, வாசல் என்ன அப்படி கிடக்குதுன்னுட்டு ஏசுவீங்க பேசுவீங்கன்னு பார்த்தாக்கா வந்ததுல இருந்து எங்களை கண்டுக்கவே இல்லை. நாங்களும் நீங்க எங்களை இப்ப திட்டுவீங்க அப்ப திட்டுவீங்கன்னு காத்து காத்து கண்ணுதான் போட்டு போகுது. போதாத குறைக்கு உங்க தலையில வேற தொப்பி, கண்ணுல வேற கண்ணாடி. நீங்க எங்க பழைய மாமியாரே கிடையாது, நீங்க வேற யாரோ. எங்களுக்கு எங்களை திட்டுற, எங்களை கேவலமா பேசுற எங்க பழைய மாமியார் தான் வேணாம், இந்த மாமியார் வேணாம்.
ஆ, சரியா சொன்னடி நந்தினி. இது ஒன்றும் நம்ம பழைய அத்தையே கிடையாது. யாரோ நம்ம அத்தைக்கு செய்வினையோ சோனியமோ ஏவலோ ஏதோ பண்ணி அனுப்பிட்டாங்க. அத்தை நான் திட்டுறதும் நம்மளை போட்டு குத்துறதும் பதிலுக்கு நாம கத்து கத்துன்னு கத்துறதும் எப்படி இருந்த வீடு நம்ம வீடு? அத்தை பேசத்த பேசு, எங்களை ஏதாச்சும் ஏசத்த ஏசு.
ஏசு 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 சொன்னார், ஒருவன் உன்னை உன் வலது கன்னத்தில் அறைந்தால் நீ திரும்ப அவனுக்கு உன்னுடைய மறு கன்னத்தையும் காட்டு, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்றார் இயேசு.
அத்தை உனக்கு என்னதான் ஆச்சு அத்தை? நான் எந்த ஏசுன்ற, நீ எந்த ஏசுன்ற? என்னத்த ஊருக்கு போயிட்டு மதங்கிதம் மாறிட்டு வந்துட்டியா அத்தை? நீ மதம் மாறினா கூட பரவாயில்ல அத்தை, எங்களுக்கு எம்மதமும் சம்மதம் தான். ஆனா நீ எப்ப பாரு எங்களை திட்டிக்கிட்டே இருப்பியே, குறை சொல்லிக்கிட்டே இருப்பியே, அந்த அத்தை மட்டும் எங்களுக்கு வேணும் அத்தை.
ஆமா ஆண்டி. ஏய், நான் மதமெல்லாம் ஒண்ணும் மாறலடி, என் மனம்தான் மாறி இருக்குது. என் பிறந்த ஊருக்கு போய் வந்ததுல இருந்து என் மனசு ஒரு குழந்தை மனசு போல குதூகலமா இருக்குது. என் குழந்தை மனச கொடூர மனசா மாத்தாதீங்கடி. போய் உங்க வேலை விட்டுல பாருங்கடி. அத்திரி பத்திரி கத்தீரிக்கா, ஹ, ஹ, ஹ. ஏன் அத்தா நெஞ்சில் இடமே இருக்கா, ஹ, ஹ, ஹ. என் மனச நான் அங்க தொலைச்சேன், இங்க ஏன் வந்து இப்ப நான் தொலைஞ்சேன்.
ச்சே, என்ன வெயிலு என்ன வெயிலு! நான் பிறந்த ஊர்ல வெயிலும் கிடையாது, வேர்வையும் கிடையாது. இந்த ஊர்லலாம் மனுஷி வாழ்வாளா? சின்ன பொண்ணுக்கா, என்னதான்க்கா ஆச்சு நம்ம ஆண்டிக்கு? 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை டீ இருக்கா டீ இருக்கான்னு கேட்கும். இப்ப டீயை போட்டுக்கிட்டு வந்து ஈ முச்சாலும் அந்த டீயை திரும்பி பார்க்க மாட்டுது.
அடி போடி, டீயை திரும்பி பார்க்கலன்றதா இப்ப உனக்கு பிரச்சனை? அது நம்மளையே திரும்பி பார்க்கல. பாட்டை பாத்தியடி பாட்டை, ஹத்திரி பத்திரி கத்தீரிக்காவும். அதுவும் கடைசியா நான் ஏன் இங்க வந்து தொலைஞ்சான்னு வேற சொல்லுது. ஒரே கடுப்பாவுதுரி.
ஆமாக்கா, ஆன்ட்டி ஊருக்கு போயிட்டு வந்து 4-5 நாள் ஆயிடுச்சு. இப்படியே விட்டா இது ஒண்ணும் சரிப்பட்டு வராதுக்கா. ஆன்ட்டியை நம்மள திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணுக்கா.
திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணும்னா என்னடி பண்றது? நாம தான் ஏதோ பண்ணி பார்த்துட்டோமே, ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகலையே.
இருக்கா, ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி நாம தான் ஏதாவது பண்ணணும். ஆன்ட்டி மதிய சாப்பாட்டுக்கு எப்படி நம்ம கிட்ட வந்துதானே ஆகணும். இன்னைக்கு நீ செய்யற சாப்பாட்டுல உப்பு காரம் புளிப்பு எல்லாத்தையும் அள்ளி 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 போடணுக்கா. அதுக்கு சூடு சொரணை வந்து நம்மள திட்டி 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 தீக்கணுக்கா.
ஐயோ, உப்பு புளி காரம் எல்லாத்தையும் அள்ளி போடணுமா? ஏடி பைத்தியக்காரி, அந்த சாப்பாட்டை தானடி அப்புறம் நாமளும் சாப்பிடணும்.
ஆமால, அது வேற இருக்குதா? ஐயோ, வேற என்ன பண்ணி இந்த ஆன்ட்டிய பழையபடி மாத்துறது?
நாம ரெண்டு பேரும் மட்டும் இப்படியே மாத்தி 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 யோசிச்சுக்கிட்டே இருந்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ரெண்டு பேரும் இங்கேயே உக்காந்துக்கிட்டு இந்த டீயை தான் ஆத்தணும். வாடி, முதல்ல வெளி தெருவுக்கு போயிட்டு நம்ம மறிக்கிழந்தக்கா, கலா, மாலா இப்படி யார்கிட்டயாவது ஏதாவது ஒரு ஐடியா கேட்போம்.
ஐடியா கேட்கறதெல்லாம் ஓகே தான்க்கா. ஆனா இந்த மாதிரி விஷயத்துக்கு மறிக்கந்தக்கா கலாக்கா மாலாக்கெல்லாம் வேலைக்கு ஆக மாட்டாங்க. நம்ம நேரா முனியாக்கா கிட்ட தான் போனோம்.
அவகிட்டயா? அவ எதுக்குடி? அவளே அவ மாமியாருக்கு ஒழுங்கா சோறு போடாதவ, அவகிட்ட போய் நம்ம மாமியாரை மாத்துறதுக்கு என்ன ஐடியா கேட்கணும்?
அட போ சின்ன பொண்ணக்கா, முனியக்கா மாமியாருக்கு ஒழுங்கா சோறு போடாத மருமகளா இருக்கலாம். ஆனா மாமியாருக்கு சோப்பு போடுறதுல முனியக்காவை அடிச்சுக்கவே முடியாது.
மாமியாருக்கு சோறு போடாதவெல்லாம் ஒரு மருமக பாரு, அவகிட்ட போய் ஐடியா கேட்கணுமா? ஐடியா
சும்மா நீ என் கூட மட்டும் வாக்கா, நான் பாத்துக்கிறேன். எப்ப பாரு முனியக்காவை குறை சொல்லலாம், உனக்கு தூக்கமே வராது.
எல்லாம் நம்ம அத்தைய சொல்லணும். அது பாட்டுக்கு நம்மள காரி காரி துப்பிக்கிட்டு இருந்திருந்தா இப்படி கண்டவக்கிட்டெல்லாம் போய் கதை கேட்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அடியே உஜால மண்டை, எங்க அத்தை எங்களை காரி காரி முடியிற மாதிரி ஏதாவது உருப்படியான ஒரு ஐடியாவை கொடுடி.